வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாவையின் இறுதிச் சடங்கு தொடர்பான அறிவிப்பு வெளியானது. தென்னிலங்கைக்கு தலைவலியாக மாறிய அர்ஜுனா அரசியலிலிருந்து விலக தீர்மானம். ராஜபக்சர்களுக்கு கனடாவின் முக்கிய அரசியல் கட்சி விடுத்துள்ள எச்சரிக்கை. அனுர அரசுக்கு சவால், ஒன்றிணைய போகும் இரண்டு பிரதான கட்சிகள். அரச நிறுவனங்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள புதிய தீர்மானம். தென்னிலங்கையில் துப்பாக்கிச்சூடு, வீட்டில் உயிர் தப்பிய அதிசயம். அனுர அரசின் எம்பிக்கான விசாவை நிராகரித்தது பிரித்தானியா. விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ள தமிழரசு கட்சியின் முக்கிய உறுப்பினர். லாப் சமையல் எரிவாயு விலை குறைப்பு விரைவில். நாட்டின் சில இடங்களில் பலத்த மழை வீழ்ச்சி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் அமரர் மாவை சேனாதிராஜாவின் இறுதிச் சடங்கு தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன்படி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் அமைந்துள்ள அன்னாரின் இல்லத்தில் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த மாவை சேனாதிராஜாவின் புகழுடல் அரசடி வீதி மாவட்டபுரம் தெல்லிப்பளையில் உள்ள அவரது இல்லத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. மறைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் உடலை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பொறுப்பேற்றார். யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த மாவை சேனாதிராஜாவின் மறைவை அடுத்து அமைச்சர் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சீனித்தம்பி யோகேஸ்வரன், ப. அரியநேத்திரன் ஆகியோர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு உடனடியாக சென்றிருந்தனர். இதன்படி மாவை சேனாதிராஜாவின் உடல் குடும்பத்தவர்களின் அனுமதியுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பொறுப்பேற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா காலமானார். மாவை சேனாதிராஜா தனது 82வது வயதில் உயிரிழந்துள்ளார். உடல் நலக்குறைவால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்திருக்கின்றார். மாவை சேனாதிராஜா வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டதால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக கடந்த செவ்வாய்க்கிழமை அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மாவை சேனாதிராஜா உயிரிழந்ததாக அவரது குடும்ப உறுப்பினர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். தான் அரசியலில் நீண்ட காலம் நீடிக்கப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நேற்று சாவகச்சேரி பகுதியில் கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இதன்போது சிங்கள ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே அரசியல் கலாச்சாரத்தின் மீது தனக்கு எந்த அனுதாபமும் இல்லை என அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். தான் இதுவரை யாருக்கும் வாக்களித்ததில்லை எனவும் இது மக்களுக்கான அரசியலில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலம் அரசியலில் நீடிக்கப் போவதில்லை, இருக்கும் வரை நேர்மையாக செயல்படவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் அனுராதபுரத்தில் போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அனுராதபுரம் தலைமை நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் தலா 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளின் அடிப்படையில் பிணை வழங்கப்பட்டது. கடந்த பொது தேர்தலில் சுயேட்சை குழுவாக போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக அர்ச்சுனா தெரிவாகியிருந்தார். இந்த நிலையில் இலங்கை அரசியல் மட்டத்தில் மிகவும் சர்ச்சைக்குரிய நபராக அவ்வப்போது சம்பவங்களை அர்ச்சுனா மேற்கொண்டு வருவதாக தென்னிலங்கை ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அடுத்து வரும் 5 வருடங்களுக்கு நாடாளுமன்றத்தில் பெரும் தலைவலியாக அர்ச்சுனா ராமநாதன் செயல்படுவார் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான டாக்டர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களுக்கு எதிரான குற்றங்களை புரிந்து ராஜபக்சர்களையும் ஏனைய குற்றவாளிகளையும் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு அவசியமான தலைமைத்துவத்தை கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி மேற்கொள்ளும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஹார்வெஸ்ட் ஆஃப் ஹோப் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய கனடாவின் பிரதான எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொய்வ்லீவ் இந்த கருத்தை பகிரங்கமாக முன்வைத்துள்ளார். அடுத்த தேர்தலில் தான் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டால் இலங்கையில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் தரப்பினரை சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வேன். குறித்த நடவடிக்கைக்கு அவசியமான தலைமைத்துவத்தை வழங்க தயாராக உள்ளேன். முன்னதாக தமிழ் மக்களுக்கு எதிராக இனப்படுகொலை நிகழ்த்திய இலங்கை அரசாங்கத்தை தனிமைப்படுத்தி தண்டிக்கும் நோக்கில் 2013ஆம் ஆண்டு கொழும்பில் நடைபெற்ற பொதுநலவாய மாநாட்டை தமது கட்சியைச் சேர்ந்த கனடாவின் முன்னாள் பிரதமர் ஸ்டீபன் ஹார்பர் புறக்கணித்திருந்தார். மேலும் கனடாவின் வளர்ச்சிக்கு தமிழ் மக்கள் ஆற்றிய பங்களிப்பு பெரிதும் பாராட்டத்தக்கது. அத்தோடு தமிழ் மக்களுக்கு எதிரான குற்றங்களை புரிந்த ராஜபக்சர்களையும் ஏனைய குற்றவாளிகளையும் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு அவசியமான தலைமைத்துவத்தை கன்சர்வேட்டிவ் கட்சியின் பிரதமரான நான் வழங்குவேன் எனவும் பியர் பொய்லீவ் உறுதியளித்தார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் முக்கிய நாடாளுமன்ற எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றுக்கிடையே பேச்சுவார்த்தைகள் நேர்மறையான திசையில் நகர்ந்து வருவதாகவும் இரு கட்சிகளுக்குள்ளும் உள்ளாட்சி தேர்தலுக்கு அப்பால் பரந்த ஒற்றுமையை எதிர்நோக்குவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த ஐதேக பொதுச் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துகோரள கலந்துரையாடல்களின் முடிவு குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியிடமிருந்து நேர்மறையான பதில் கிடைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இருப்பினும் வரும் நாட்களில் பல சுற்று கலந்துரையாடல்கள் திட்டமிடப்பட்டுள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கலந்துரையாடல்கள் வரவிருக்கும் உள்ளாட்சி தேர்தலில் மட்டும் கவனம் செலுத்தாமல் எதிர்கால தேர்தல்களில் அரசாங்கத்தை கைப்பற்றுவதை நோக்கமாக கொண்டிருக்கும் என்று அவர் மேலும் வலியுறுத்தினார். உள்ளாட்சி தேர்தல் நிகழ்ச்சி நிரலில் முதன்மையானவை என்பதால் இந்த முயற்சி இந்த சிறிய தேர்தலுக்கு அப்பால் நீடிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். நாங்கள் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற விரும்புகின்றோம். எனவே வரவிருக்கும் தேர்தல்களில் வெற்றியை பெறுவதற்கு ஒத்துழைக்கக்கூடிய அம்சங்களில் கவனம் செலுத்துகின்றோம் என்று அவர் மேலும் கூறினார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமை ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய தயாராக இருப்பதாகவும் இரு கட்சிகளும் பெரும்பாலானோர் இந்த உணர்வை பகிர்ந்து கொள்கின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாங்கள் ஒரே முகாமில் இருக்கின்றோம். ஒரு காலத்தில் நாங்கள் ஒரே கட்சியில் இருந்தோம். எனவே இந்த ஒற்றுமையை அடைவதற்கு எந்த தடைகளையும் நான் காணவில்லை. இந்த ஒத்துழைப்பு வரவிருக்கும் தேர்தல்களிலும் எங்களுக்கு கணிசமாக பயனளிக்கும். இருப்பினும் கலந்துரையாடல்கள் தொடரும் என்று அவர் கூறினார். இதற்கிடையில் ஒரு செய்தியாளர் சந்திப்பின் போது ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் நேர்மறையான முன்னேற்றத்தை காட்டியுள்ளன என்றும் உள்ளாட்சி தேர்தலுக்கு பிறகு ஒன்றிணைவதற்கு வழிவகுக்கும் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா குறிப்பிட்டுள்ளார். வரவிருக்கும் உள்ளாட்சி தேர்தலில் கூட்டணியாக போட்டியிடுவது குறித்து ஐதேகவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையிலான மூன்றாவது சுற்று பேச்சுவார்த்தை செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. ஆரம்பகட்ட முன்மொழிவுகள் தொடர்பான கட்சித் தலைவர்களின் முன்னோக்குகளில் விவாதங்கள் கவனம் செலுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. விவாதங்கள் வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளன. மேலும் இரு கட்சிகளும் நேற்று அந்தந்த கட்சி தலைவர்களுக்கு கடைசி கலந்துரையாடல்களின் முடிவுகள் குறித்து விளக்கமளிக்க திட்டமிடப்பட்டிருந்தன. நாட்டில் சைபர் பாதுகாப்பு செயல்பாட்டு மையத்தை ஸ்தாபிப்பதற்கு இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவு தீர்மானித்துள்ளது. இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமனுபொல இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை அரச நிறுவனங்களின் வலைதளங்களில் சைபர் தாக்குதலில் இருந்து பாதுகாக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். சைபர் பாதுகாப்பு செயல்பாட்டு மையத்தினால் தெரிவு செய்யப்பட்ட 40 அரச நிறுவனங்களின் வலைதளங்களை சைபர் தாக்குதல்களிலிருந்து பாதுகாக்கும் செயல்பாடு முதல் கட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் அரசு நிறுவனங்களின் வலைதளங்களை குறிவைத்து சைபர் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. காலி கொஸ்கொட மகா இந்துருவ துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த 2 நபர்கள் வீட்டின் முன் ஒரு நபரை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக 119 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி செயல்படாததால் உயிர் சேதமோ அல்லது பொருட்கள் சேதமோ ஏற்பட்டதாக தகவலில்லை. குற்றத்தில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியாக சந்தேகிக்கப்படும் பிஸ்டல் வகை துப்பாக்கி வீட்டின் அருகே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக கொஸ்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தி கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு விசா வழங்குவதை பிரித்தானியா நிராகரித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசாத் ஸ்ரீவர்த்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராக ராஜதந்திர கடவுச்சீட்டை வைத்திருக்கும் நிலையில் கொமன்வெல்த் நாடுகளின் உறுப்பினர்களுக்காக நடத்தப்பட்ட தகவல் தொழில்நுட்ப நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக விசாவிற்கு விண்ணப்பித்த போது அவருக்கான விசா நிராகரிக்கப்பட்டது. தகவல் தொழில்நுட்ப பொறியியலாளர் என்று கூறி இந்த உறுப்பினர் விடுத்த கோரிக்கையை ஏற்காமல் விசா விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசாத் ஸ்ரீவர்த்ன தெரிவித்துள்ளார். இதன்படி அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர் ஒருவர் நிகழ்வுக்கு செல்லவில்லை எனவும் எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவரே அதில் இணைந்து கொண்டதாகவும் அவர் கூறினார். இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பொறியியலாளர் என்று கூறி மக்களை ஏமாற்றி நாடாளுமன்றத்தில் பிரவேசித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினரும் முல்லைத்தீவு மாவட்ட சமூக சேவையாளருமான ஆண்டனி ஜெயநாதன் பீட்டர் இளஞ்செழியன் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். பீட்டர் இளஞ்செழியனின் இல்லத்துக்கு சென்ற பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் முல்லைத்தீவு உபபிரிவு அதிகாரிகள் இதுகுறித்து கடிதத்தை வழங்கியுள்ளனர். குறித்த கடிதத்தில் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் முல்லைத்தீவு உபபிரிவினால் மேற்கொள்ளப்படும் விசாரணைக்கு அமைவாக வாக்குமூலம் ஒன்றினை பெற்றுக்கொள்வதற்காக அவர் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வரும் சனிக்கிழமை காலை 10 மணிக்கு அளம்பில் காவல் நிலையத்தில் அமைந்திருக்கும் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் முல்லைத்தீவு உபபிரிவிற்கு வருகை தருமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக சந்தையில் எரிவாயு விலையில் ஏற்ற இறக்கங்கள் இருப்பினும் பிப்ரவரி மாதத்தில் நுகர்வோருக்கு அதிகபட்ச விலை குறைப்பை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று லேப் சமையல் எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. லேப்ஸ் குழும தலைமை நிர்வாக அதிகாரி நிரோஷன் ஜே பீரிஸ் இது குறித்த தீர்மானங்கள் மேலிடத்துடனான கலந்துரையாடலுக்கு பின்னர் எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் அவர் உலக சந்தை எரிவாயுக்களின் விலைப்பட்டியலை இன்னும் வெளியிடவில்லை. அவை வெளியிடப்பட்டவுடன் ஒரு நிறுவனமாக உயர் நிர்வாகத்துடன் சேர்ந்து நுகர்வோருக்கு மிகவும் மலிவு விலையை நிச்சயமாக வழங்குவோம். அதேவேளை ஜனவரி மாதத்தில் உலக சந்தையில் விலை ஏற்ற இறக்கம் ஒரு சீராக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். இருப்பினும் கடந்த சில நாட்களாக அது மாறக்கூடும் வாய்ப்பை காட்டுகின்றது. எனவே பிப்ரவரி மாதத்தில் பெட்ரோல் விலையில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து தற்போது கணிப்பது கடினம் என சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் நாட்டின் தெற்கு பகுதியில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கிழக்கு, ஊவா, தென், மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் பொலனறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.